முறுக்கு மாவுக்கு பிசையும் போது அத்துடன் ஒரு மேசைக்கரண்டி நெய் ஊற்றி மாவை நன்கு பிசைந்து முறுக்கு சுட்டு எடுத்தால் நெய் மணத்துடன் கூடுதல் சுவையுடன் முறுக்கு இருக்கும். இரண்டு பங்கு பாசிப்பயறு, ஒரு பங்கு கடலைப்பருப்பு என்ற விகிதத்தில் அரைத்த மாவில் மைசூர்பாகு செய்தால் மைசூர்பாகு மிருதுவாகவும் சுவையாகவும் இருக்கும். சீடை, தட்டை முறுக்கு செய்யும் போது சிறிது தேங்காய்ப்பால் விட்டு செய்தால் மிகவும் சுவையாக இருக்கும். சிறிதளவு சர்க்கரை தூவி வைத்தால் மிக்சர் நமத்துப் போகாமல் இருக்கும். போளி செய்யும் போது மேல் மாவுக்கு மைதா மாவு பிசையும் போது சிறிது பால் பவுடருடன் சேர்த்து பிசைந்தால் போளி மிருதுவாக இருக்கும். லட்டு பிடிக்கும் போது ஏதாவது பழ எசன்ஸை சிறிது விட்டு லட்டு பிடித்தால் லட்டு சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். தேன்குழல், நாடா முறுக்கு, தட்டை போன்றவை நமத்துப் போகாமல் மொறுமொறுவென இருப்பதற்கு மாவை பிசையும் போது வெந்நீர் ஊற்றி பிசைய வேண்டும். போளிக்கு கடலைப்பருப்பு பூரணம் செய்யும் போது வெல்லத்துக்கு பதில் பொடித்த சர்க்கரையை பயன்படுத்தினால் போளி மெல்லியதாகவும் வெண்மையாகவும் சுவையாக இருக்கும். கேழ்வரகை ஊற வைத்து அரைத்து பால் எடுத்து கோதுமை அல்வா போல செய்யலாம். கோதுமை அல்வாவை விட ருசியாக இருக்கும்.